அது வந்து
ஆமாம், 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 ஆமாம். தவறு செய்யாத மனிதன் எவருமே இல்லை.
மனிதன் இல்லை என்ன. அப்ப அவர் வந்து ஒரு நல்ல விஷயத்தை
அந்த ராமபிரான் அதாவது வந்து உலகத்திலே எங்கட சைவ சமயத்துல சொல்லப்படுற ஒரு பெரிய ஒரு ஆள் வந்து உத்தம சீலன் என்று சொல்லப்படுற ஒரு இதா சொல்ற ராமர் சொல்லி அவ்வளோ ஒரு பயபக்தி. அந்த ராமருக்கு பக்கத்துல சூர்பனக போய்க்க அவன் மூக்க வந்து தம்பியார் கடிச்சு இழுக்கும் வரையும் பார்த்து கொண்டுதான் இருந்தார். அப்ப அவர் கூட தடுக்க இல்லை, அந்த தப்பை அவர் கூட செய்திருக்கிறார். சரிதானே? அவரால் இன்றைக்கு எவ்வளவு அப்ப எல்லாருமே தப்பு செய்தாங்க. உலகத்துல தப்பு செய்யாத மனுஷனே இல்லை.
இல்ல இல்ல, எல்லாரும் அப்படிதான். அதான் அதைத்தான் நாங்க நினைச்சு கண்டு ஏதோ எங்க மக்களுக்கு நல்லது நடக்குது இல்ல, நடக்க போகுது இல்ல, அதை நாங்க தான்
இல்ல இல்ல, நான் சொல்றேன் தப்புன்னு சொல்லி அது பெரிய தப்பு இல்ல, அது இல்லைன்ற ஒண்ணும் இல்ல. அப்ப இப்ப எங்கட டாக்டரை பொறுத்தவரையில வந்து நான் ஒன்றே ஒன்றை தான் சொல்லுவேன் வந்து தேர்தலுக்கு முதல் தேர்தலுக்கு பிறகு. நீங்க தேர்தலுக்கு முதல் அவர் அவதாரம் எடுத்ததுக்கு பிறகு, அவற்றை அவதாரத்துக்கு பிறகு நீங்க எதையும் கதையுங்க. நான் இங்க ஒன்று சொல்றது, தேர்தலுக்கு முதல் வந்து ஒரு இளைஞனா இருந்து ஒரு இதை முஸ்பாத்தியா பெம்பலா பொடிகளோட கதைச்சா சிரிச்சா எல்லாம் வந்து அது தேவையற்ற பிரச்சனை. எங்களுக்கு அரசியல் தலைவனா வந்த அப்புறம் என்ன விரும்புறீங்க அதைத்தான் நான் எல்லாருக்கும் சொல்றேன்.
இல்ல, ஒரு விஷயத்தை பாருங்க. எனக்கு வந்து 6 பொம்பளை சகோதரங்க, நாங்க ஒரு 13 பேர். நான் புங்குடுதீவு. அப்ப 13 சகோதரம், அதுல வந்து 6 பொம்பளை பிள்ளைகள். அதே நேரத்துல ஒரு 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 இடத்துல ஒரு கொமனண்டு போட்டிருக்கு அந்த அவையின் தளத்துல நீங்க பாத்தீங்கன்னா அதுல அந்த வார்த்தையால சொல்லிடலாம். அந்த நேரம் எனக்கு மனம் வெடிச்சு தானே அந்த நேரம். அப்படி ஒரு தளம் இருக்கு, அது அப்படி ஒரு என்னத்துக்காண்டி அப்படி தளத்தை வச்சிருக்கணும். அதான் எனக்கு கவலையும் வேதனையாம இருந்தது. என்ன ஒரு கொமன் சொல்ல ஒரு பொம்பளை மதிக்கணும் என்ன. நாங்களும் இப்போ அவருக்கு ஒரு குடும்பம் இருக்கும், அவருக்கு ஒரு மனுஷி இருக்கும், பிள்ளைகள் இருக்கும், அம்மா இருப்பா, பாப்பா. அப்படி ஒரு வார்த்தை வரைக்க அது எல்லாரும் எல்லாரும் இவ்வளவு தூரம் பாதிக்கும் சொல்லுங்க பாப்போம்.
உங்களை கேட்க எனக்கு புறாண்மையா கிடக்கண்ணா. ஏனண்டா ஒரு 13 சகோதரம் சொன்னா ஒவ்வொரு நாளும் போனோல் அடிச்சு அண்ணா என்ன செய்யறா, தம்பி என்ன செய்யறா, கூட ஒரு சந்தோஷம் என்ற ஆனந்தம் என்ன உண்மையா சொல்றேன். எனக்கெல்லாம் பெரிய கவலையா இருக்கு.
கனடால இருக்கு, நம்ம ஜெர்மன்ல இருக்கு, நம்ம ஸ்ரீலங்கால இருக்கு, நம்ம லண்டன்ல இருக்கு, நம்ம ஜெர்மன்ல இருக்கு, நம்ம எல்லாரும் வேற வேற
அது சரி. உங்கள்ட்ட ஒரு சிறப்பு கேள்வி என்னன்னா, உங்களுக்குள்ளே சகோதரங்களே அணிகள் இருக்குதோ? இந்த அண்ணாவோட நான், அந்த அண்ணாவோட தங்கச்சியோட கொஞ்சம் பேர்
இருக்கு. அம்மா பெரிய சண்டை தலைவரம் நடக்கும் எங்களுக்கு, அடிபாடு சண்டை நடக்கும். ஐயோ கடவுளே.
உங்களுக்குள்ளே ரெண்டு குரூப் இருக்குன்னு தானே? என்ன
ஒரு ரெண்டு இல்ல, நாலஞ்சு குரூப் இருக்கு.
13 சகோதரத்துக்குள்ளே 4 குரூப் இருக்கு. என்ன
4 குரூப் 5 குரூப் இருக்கு. இன்றைக்கு நான் ஒரு ஆளை பற்றி குறை சொன்னா அடுத்த ஆள் அடுத்த ஆள் செகண்ட் நான் அந்த குறை அங்கால போயிட மாட்டதுக்காண்டி என்ன பற்றி குறை சொல்றாங்க.
இல்ல பாத்துடா, 13 சகோதரம்னு சொல்லேக்க, 13 சகோதரம் எனக்கு ஒரு திடீரென ஒரு யோசனை வந்து இங்கே ஒரு குரூப் இருக்குன்னு தானே.
நிறைய இருக்கு, நிறைய இருக்கு. அடிபாடு சண்டை. ஆமா.
சொல்லுங்க சொல்லுங்க
ரவீந்திரகுமார்
சுரேஷ் உங்கள்ட்ட நீங்கள்
ரவீந்திரகுமார் இன்றைக்கு முதல் மேடை வந்து இப்படி நல்ல பேச்சு பேசினது நல்ல சந்தோஷம்.
சொல்லுங்க.
ஒவ்வொரு இடைக்கிட நேரம் இருக்க வாங்க. உங்க தான்
நிச்சயமா நான் கேட்டுட்டே இருப்பேன், கேட்டுட்டே இருப்பேன், எல்லாம் கேட்பேன். அவர்ட்ட
பொறுங்க, ஜே ஏதோ சொல்ல வந்தவர் என்னன்னு கேட்போம். என்ன ஜே சொல்ல வந்த நீங்க?
இல்ல, நான் உங்களை தான் கேட்டேன். நான் புதுக்குடியிருப்புல இருந்தேன்னா அப்ப உங்களோட நீங்க பேரு உங்களோட அப்பாண்ட தேயன்னு சொன்னீங்க. அப்ப கடை இருந்தது உங்களோட டவுனுக்குள்ள உங்க கடை
எங்க?
ஓ, எங்களுடைய அப்பா வந்து, அப்பாவுக்கு பேர் வந்து தெய்வேந்திரம். எங்களுடைய அப்பா வந்து சைக்கிள் கடை வச்சிருந்தவர் வந்து பரந்தன் ரோட்ல ஒரு நவரத்ன தேத்தனி கடைக்கு பக்கத்துல வந்து 1970ஆம் ஆண்டில இருந்து 2001ஆம் ஆண்டு சொல்லி நினைக்கிறேன், 2002 வரை வரதால 35-40 வருஷம் அவர் சின்ன வயதுல இருந்து வச்சிருந்தவர்.
ஓகே, நான் ஓமந்தையில இருந்தேன். ஓமந்தையில ஞானம் ஸ்டோர்ஸ்னு சொல்லி குழந்தை பாட்டு சொல்லி அங்க
புதுக்குடியிருப்பு சந்தையில, புதுக்குடி சந்தையில தெய்வேந்திரன் ஸ்டோர்னு சொல்லி பெரிய கடை இருந்தா
அது வேற. அது தேவேந்திர ஸ்டோர்ன்றது அது வேற. அவர் இப்ப செத்து போனார். அது இப்ப அது
எனக்கு அவரை தெரியும். தேவேந்திரம் அந்த ஸ்டோர் அவரையும் தெரியும், மகனையும் தெரியும்.
அவரும் கூட சித்தப்பா என்ன சுரேஷ்?
கருவல் பொடியன்.
யார்?
அவர் சித்தப்பான்னு சொல்லுங்க.
உங்களுக்கு தெரியுமா ஓமந்தையில ஞானம் ஸ்டோர்ஸ்
புதுக்குடி இல்ல, புதுக்குடிப்புல வந்து 5 தெய்வேந்திரம் இருக்குது, 7 சின்னத்துறை இருக்குது. இப்படி கன எங்கட ஊர் வித்தியாசமான ஊர்.
நான் இருந்தேன் புதுக்குடிப்புல, எனக்கு தெரியும் புதுக்குடிப்புல.
ஜி, நல்ல நல்ல ஒரு அருமையான இடம் உண்டு. ஆமாம்.
எஸ்பிஎஸ் அவர் தம்பியாட்ட பத்மநாதன்.
எஸ்பிஎஸ் பொறுங்க. ஓ,
தெய்வேந்திரன் கடை பக்கத்துல அடுத்த கடை பத்மநாதன் அவர்ட்ட புடவை கடை. தெய்வேந்திரம் வந்து புடவை கடையும் அந்த சைக்கிள்
இது ரெண்டும் வச்சிருந்தார். ஆமாம் ஆமாம்.
நான் தெய்வேந்திரம் சொல்ல நான் உங்களோட அப்பா தானோ? ஏன்னா ஒரு மகனை தெரியும், அங்க இருந்த மகனே எனக்கு தெரியும். இந்த இடத்துல நீங்க
இல்ல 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 இல்ல, அது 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 வேற. எங்களுடைய அப்பா வந்து இந்தியால பரந்தன் ரோட்டில் வச்சிருந்தார். நீங்க சைக்கிள் கடை போல நீங்க நினைக்கிறீங்கள வந்து ஏதோ சைக்கிள் கம்பெனி என்று சொல்லி எங்களுடைய அப்பா அரசாங்கத்து வேலைக்கு அதை 70ஆம் ஆண்டோ 69ஆம் ஆண்டோ ஏதோ போய் கேட்ட இடத்துல அவன் ஏதோ சண்டை பிடிச்ச இடத்துல அப்போ அந்த நேரமே படிச்சது. உங்களோட அரசாங்க வேலையும் வேண்டாம் ஒன்று வேண்டாம் ஒன்றுட்டு வந்து சைக்கிள் திருத்துற வேலை செய்ய வலிக்கிட்டவர். சைக்கிள் கடைன்றது நீங்க நினைக்கிறனால சைக்கிள் கம்பெனியில சைக்கிள் மெக்கானிக் அப்பா.
ஓகே ஓகே.
அப்ப அந்த நேரத்துல எனக்கு சொல்ல வெக்கம். என்னுடைய படிக்கிற காலத்துல என் அப்பா சைக்கிள் கடை என்று சொல்றாங்க, எனக்கு வெக்கம். இன்றைக்கு நான் பெருமைப்படுறேன் என் அப்பாவை நினைச்சு. ஏன்னா அதான் அந்த பாசங்களும் எங்கட முதிர்வுகளும்.
அதான் அதான். ஏன் நாங்களே
நான் இதுல ஒரு ஆள் சொன்னவர் வந்து ஒரு ஆள் சொன்னது வந்து நல்ல கருத்து ஒன்று சொல்லட்டேன் நான் என்னடா
Sounds like you're having an auction, mate.
JDL JDL
doctor வந்து யாரு சத்தியமூர்த்தின்ற சர்டிபிகேட்டுகளை செக் பண்றதுக்கு அது ஒரு நல்ல ஒரு கதை உண்டு. அவர் சொன்னது வந்து நல்ல. என்னடா அவர் வன்னியிலேருந்து வரைக்குள்ள வந்து என்னத்தை படிச்சு வந்தான்னு தெரியல. அங்க எம்பிபிஎஸ் கொடுக்கறதுக்கு யார் கொடுத்தாரு எனக்கு தெரியாது அங்க என்ன மாதிரியாண்டு. அதை விட இன்னும் ஒரு விஷயம் வந்து அவர் லண்டன்ல போய் சர்டிபிகேட் எடுத்தாருன்னு சொன்னா ஆங்கில அறிவு அவ்வளவு பெருசா இல்லையேன்னு சொன்னா என்னன்னு போய் அங்க படிச்சு எடுத்தவர்னா எனக்கு என்ற கேள்வி அடுத்தது.
நோ நோ நோ, அவர்கிட்ட ஒரு நீங்க அவர் தோண்ட வழிக்கிடேக்க மிக நான் ரெண்ட இல்லைன்னு சொன்னா நான் உண்மையில உங்களுக்கு நான் 100% நான் சொல்றேன். நான் ஒரு காழ்ப்புணர்ச்சியிலேயே ஒன்றும் சொல்லல. ஆனா இதை கட்டாயம் இது விசாரணைக்கு வரும். அது எப்பன்றா தெரியாத விசாரணைக்காண்டி விரைக்க கன மக்களுக்கு இது ஒரு பெரிய ஒரு எழுச்சியா மாறும். அப்பதான் அர்ஜுனா டாக்டர் செய்கிற ஒவ்வொரு விஷயமும் கனவேருக்கு செய்யும். இப்போ உதாரணத்துக்கு அவர் ஒரு ஆளை துரோகி என்று சொல்லிக்க எல்லாரும் உடனே நீங்க நினைக்கிறீங்க என்னன்னு சொன்னா டாக்டர் வந்து பழகுற எல்லாரையும் துரோகி என்று சொல்றாரு, துரோகி என்று. ஆனால் அதை 2 மாசத்துலயோ 3 மாதத்துல நீங்கள் பார்க்க அந்த உண்மை முகம் சரியா அவர் சொன்ன சரியாண்டு இருக்கு. நான் எல்லாத்தையும் கவனிச்சு கொண்டு தான் இருக்கிறேன்.
இவர் வந்து அந்த கடைசி யுத்தம் நடந்த முடிவில வந்தோன்னே
அதே மாதிரி இவரையும் காட்டி கொடுக்க இவரும் மாட்டேக்க தெரியும் இவற்றை. சொல்லுங்க. சாரி.
இவர் வந்து அங்க நின்றது உண்மை, நிறைய ஆட்களுக்கு சிகிச்சை செய்தது உண்மை. இவர் வந்து ஆமீன்ற கட்டுப்பாட்டுக்கு போய்க்குள்ள வந்து அவங்க இவரை மைண்ட் வாஷ் பண்ணிட்டாங்க. ஏனண்டா இவர் தானே உண்மையை சொல்லக்கூடிய ஒரு உண்மையில ஒரு என்ன ஒரு ஆதாரத்தோட இருக்கிறாள் இவர் தான். என்னண்டா இத்தனை சனம் தனக்கு முன்னால செத்தது, இத்தனை பேரை நான் பாதுகாத்தான்னு சொல்ல இவற்றை
இவர் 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 எங்கட எங்கட எந்த எங்க புதுக்குடிப்பை சேர்ந்தாக்கள் 2 பேர் இருக்கிறான். ஒன்று அப்பா ஜிஏ இருந்த பார்த்திபன்னா, மற்றது பரதன். இந்த 2 பேருமே இருக்கணும். அப்ப இவ 2 பேர்
ஒரு ஆள் எம்ஓ இருந்தார் அந்த இதுல பின்னுக்கு அந்த புதுக்குடிப்பு அந்த சந்திக்கு இது கிட்ட ஒரு கருவல் ஒரு ஆள் வந்து அவரும் புதுக்குடிப்பு தானே.
எங்கட சித்தப்பா சொல்லி நினைக்கிறேன், சிவமோகன் சொல்லி
200 மோட்டர் சைக்கிள் கருவல் எம்ஓ இருந்தார் முந்தைய அந்த சண்டைக்கு.
அவர் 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 அண்ணா சிவமோகன் சொல்றது.
அவரும் புதுக்கு சிவமோகனோ
தமிழரசு கட்சியில இருக்கிறாரா இப்ப?
அவர் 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 வந்து டிஎம்ஓ இருந்தவர் அப்ப.
அப்ப
கட்சியில அவர் பெரிய ஹாஸ்பிட்டல் வவுனியாவுல பெரிய அவர் பிரைவேட் ஹாஸ்பிட்டல் வச்சுக்கிறார். சொல்லுங்க.
அவரை தெரியும், அவரையும் தெரியும் எனக்கு.
ஏய், அவரை வந்து நீங்க பிரைன் வாஷ் பண்ணணும்னு சொல்லக்கூடாது. அவர் வந்து ஒரு கட்டத்துல வந்து நீ இப்படி சொன்னாதான் உனக்கு இது தருவன்னு சொல்லித்தான் அவையில தண்டதை ஒழிய அவர் பயமுறுத்தி தான் செய்யப்பட்டது.
அதுதான் அதை செய்துதான் இவருக்கு இந்த பதவி குடுபட்டிருக்கு. பதவி கொடுத்து எல்லா
நீங்க அதாவது வந்து புலிகளின் கட்டுப்பா, அதாவது வந்து நான் இதில் பாவிக்க கூடாது. சரி, சோ எங்கட விடுதலை இதுல நிக்க அப்ப எல்லாருலயும் வந்து பயங்கரவாத பழி தான் போட்டு கொண்டிருந்தது. இலங்கை அரசாங்கம் போட்டு கொண்டிருந்தது. ஒருத்தருக்கும் வந்து ஒரு நாட்டை விட்டோடு நாட்டை விட்டோடு கொடுத்ததும் நாட்டை விட்டு ஓடுறக்குரிய பெர்மிஷனும் கொடுத்தபடியா தான் மற்ற ஆட்கள் எல்லாரும் தப்பி இங்கே வந்துட்டீங்க. ஆனா அப்படி நாட்டை விட்டு போன்னு சொல்லி எல்லாம் விளக்கங்கள் எல்லாம் எதிராக பேட்டியல் எல்லாம் மடுப்பிச்சு அவ விட்டுட்டு உனக்கு ஆயுள் காலமா யாழ்ப்பாணத்திலே நீ கொத்தடிமையான வேலை செய்ய வேண்டிய அவசியம் என்ன உனக்கு? என்னென்ன ஒரு 5 வருஷத்துக்கு பிறகு இலங்கை சட்டத்திலே 5 வருஷத்துக்கு பிறகு இல்ல மேல மாறி போகணும் இருக்கேக்க உனக்கு என்னப்பா காலவரையற்றதா நீ அங்க இருக்கணும்னு சொல்றாங்க. நீ மஹிந்த அரசாங்கத்துக்கு செய்த ஹெல்ப் என்ன?
மன்றது லண்டனுக்கு வந்தோடனாலும் அவர் இங்க வந்து
எல்லாம் எல்லாம் கிண்டுப்பட்டு வரும். எல்லாம் அதை கடந்து போவோம். அங்கே அதை பற்றி எல்லாம் கிண்டுப்பட்டு வரும்.
வண்டவாளம் எல்லாம் வரும்.
வேற யாரும் என்னென்ன கதைப்போம்? ஏதாவது ஊர சமூகத்தை பற்றி கண்ணால் காய்ச்சி ஏதாவது யாராவது ஒரு டாபிக் எடுக்கிறீங்களா? சமூகத்தை பற்றி கதைக்கிறேன்.
கேளுங்க.
நான் எல்லாருக்கும் கிறிஸ்துமஸ் வாழ்த்து சொல்ல வந்தேன். JDL, Justin அண்ணா, சுரேஷ்,
அதே மாதிரி உங்களுக்கும் உறுத்தாகட்டும்.
நிச்சயமா நிச்சயமா. நாங்களும் உங்களுக்கு
நாலு வசனம் சொல்லிட்டு போங்க கிறிஸ்துமஸை பற்றி.
கிறிஸ்துமஸ பத்தி எனக்கு தெரியும். நான் சுத்தத்தை ஹிந்து அப்பா.
எல்லா சமயத்தையும்.
படிக்க அந்த காலத்துல படிக்க ஒரு கொஞ்சம் கிடக்கிறது தான்.
இந்து இல்ல சைவம்.
அதை படிக்கிற மொத்தம் இது சமயத்துல தேவாரத்தையும் அதையும் தானே பாடமாக்குறது ஓ லெவல் எக்ஸாமுக்குள்ள இருந்து எல்லாத்துக்கும்.
அக்கா ஒரு சின்ன திருத்தம், அது ஹிந்து இல்ல சைவம்.
எங்களுக்கு என்ன சின்னல சின்னல்ல எங்கட அம்மாக்கள் சின்னல்ல எங்கட சின்னல்ல எங்கட அம்மாக்கள் படிப்பிச்சா இதுதான். அந்த ஜேசி இன மாடு அப்படின்னு சொல்லிக்க ஜேசு புறக்கறதுக்கு முதலே இந்த ஜேசி இன மாடு வந்துட்டேன்னு நினைக்கிறார். அப்ப அந்த அப்படியான ஒரு கொட்டில ஜேசி இன மாடுகள் வாழ்ந்த அந்த கொட்டில்களுக்குள்ள அப்ப
இல்ல சுரேஷ், ஜேசின மாடு ஒரு இவங்கள் உருவாக்கின மாடு சுரேஷ்.
அது ஜேசிய இங்க ஜெஸ்ஸி என்ற இடத்துல தான் அதை உருவாக்கினது. ஆனா அப்ப அவர் அங்க வந்து
ஓ, அது இவங்கள் புற மிக்சில உருவாக்குனது. அது வந்து உருவாக்கப்பட்ட மாடு.
இல்ல, அதுல என்னன்னா அப்படி ஒரு இனம் உண்டு. அப்ப அந்த அந்த மாட்டு தொழுவத்தை வந்து அப்படித்தான் எங்கட சின்ன எங்கட அம்மாக்கள் சொன்னது. இப்ப இது எனக்கு தெரியும். இது வந்து உண்மையான ஹோமோன்ல உருவாக்க இல்லை. ஜேசி இனம் பண்றது உண்மையான ஹோமோன்ல உருவாக்க இல்லை. அது ஹோமோன் கலப்புல தான் உருவாக்கி பாலினத்தை உருவாக்க செய்தது. ஆனா அந்த காலத்திலே நம்ம ஜேசி
முதல் முதல் பால் கணக்க கறக்கிற மாடுன்னு உருவாக்குனதுதான் அந்த ஜேசி மாடு.
அது வந்தாக்கா பண்டின்ற ஹோமோன் இதுன்ற ஹோமோன் ரெண்டையும் எடுத்து செய்துதான் அந்த இது உருவாக்கினார்.
ஓ, எனக்கு என்ன அந்த பாலை குடிக்க கூடாதுன்னு எங்களுக்கு எல்லாம் போதிச்சது சின்ன வயசுல.
அதான் மரபணு இத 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 அதாவது வந்து வேணுமெண்டா இப்படி ஒன்று உங்களுக்கு நான் சொல்லி விடுறேன். இதே இந்த சரி ஓகே, நான் ஒரு தலைப்பை எடுத்து வச்சிருக்கிறேன். இப்ப நீங்க எனக்கு மாட்டை பற்றி கேட்டா நான் ஒரு 4 வசனம் சொல்லாம போக மாட்டேன். நீங்களா வந்து என்ன வம்புல மாட்டி விடுற மாதிரி விட்டா கதை சரி.
சுரேஷ் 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 இதுக்கு முதல்ல
நீங்களா இல்ல வேலியில போற ஓடான
இல்ல சுரேஷ், எங்கடி
நிக்சன் வந்திருக்கிறார்.
வேண்டிங்க விடுறேன்.
அம்மாச்சியோ எல்லாரும் வளர்த்தது எங்கட நோமல் இன மாடுதான் வளர்த்தது. எங்களுக்கு அந்த பாலை தான் குடிக்க தருங்கள் சரியோ, மத்த பால் குடிக்க கூடாதுன்னு சொல்லுங்க. அதுதான்
இல்ல இல்ல ஏதாவது
அது உண்மை.
எங்கட ஊர் ஊரு போய் கிடக்கு.
ஜஸ்ட் இதை மாற்றம் வச்சுக்கிறேன். சரி, இதை பற்றியான ஒரு விளக்கம் ஒன்று சொல்றதோ அல்ல வேறு ஏதாவது கதைக்கிறதோ வேணுமாண்டா சொல்லுங்க.
பொறுங்க ஒருக்கா அந்த நிக்சன் வந்திருக்க அவரை கேளுங்க கதைக்க சொல்லு.
இதுக்கு டைம் காணாது சுரேஷ் உங்களுக்கு.
நிக்சன் நிக்சன்
நீங்க கதைக்க வலிக்கிட்டா கதைச்சு கொண்டிருப்பீங்க. உங்களுக்குண்டே கடையில பிசி காணும் இன்றைக்கு நிப்பாட்டுங்க.
ஓ, நிக்சன் நிக்சன்
ஓமண்ணா வணக்கம் அண்ணா.
கதைங்க கொஞ்சம் சுரேஷ் இவரை விடுங்க கதைக்க நிக்சனை.
நிக்சன் கதைங்க.
ஓமண்ணா, நான் தான் ஓமா, நான் தான் உங்களை இதில் புதுசாக வரேன்.
வாங்க வாங்க கதைங்க.
நான் இன்னொரு ஐடியில் குயிஸ்டார்ன்ற ஒரு ஐடியில் வரேன் உங்கள்கிட்ட.
ஓகே ஓகே சொல்லுங்க அண்ணா.
ஓகே ஓகே.
ஓ, நீங்கள் புதுக்குடியிருப்பு பண்ணீங்க, அதை நான் கேட்குறேன். நானும் புதுக்குடியிருப்பு தான் இருந்தேன், நான் கேட்டுறேன் உங்களை. நீங்கள் சுரேஷ்
இருந்தீங்களா புதுக்குடி சொந்தம் நிரந்தர இடம்?
நிரந்தர இடம் இல்லை, நான் புதுக்குடியிருப்பு தான், முல்லைத்தீவு
ஓ, புதுக்குடிப்பு 4ஆம் பட்டாரம் வந்து.
புதுக்குடியிருப்பு இருந்தேன். ஆ, கோம்பாவில் நீங்களாங்களா?
ஓ, கோமால் காட்டாவணா பிள்ளையாவில் கொஞ்சம் முன்னுக்கு.
ஆ, காட்டான். Okay okay.
எங்கட வீட்டை ஒரு பெரிய அம்மன் கோயில் ஒன்று இருக்குது, பேச்சி அம்மன் சொல்லி. அங்கே இருக்கிற இடத்துலயே எங்கட வீட்டை இருக்கிற கோயில் தான் பெரிய கோயில். அதை தெரிஞ்சிங்கன்னு சொன்னால் தெரிஞ்சிருவீங்க, பிடிச்சிருவீங்க.
ஆ, சரி அண்ணா, சரி அண்ணா.
இல்லை பிடிச்சிருவீங்களான்னு சொல்லி அதான் இடம் உண்டு.
சுரேஷ் சுரேஷ்
நான் நேராக தான் எல்லாம் சொல்கிறது. ஆ சொல்லுங்க.
ஓ, தெரியும் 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 தெரியும், எனக்கு தெரியும். நான் புதுக்குடி போயிருந்தேன் நான்.
ஓ ஆ அதான் அண்ணா.
இங்கே கனகாலம், இந்தியாவில் வந்து கனகாலமா நீங்கள் வந்து கனகாலமாண்ணா?
அந்த புளியடை பக்கத்துல ஏடிஎல் அந்த அரச அந்த அந்த ஆலமரம் ஒன்னிக்கு அதுக்கு பக்கத்துல.
அண்ணா
அது இல்ல, அந்த ஆலமரம் இல்ல, இது இந்த அந்த பேத்தியம்மன் கோயிலுக்கிட்ட இருக்கு.
பேச்சம்மன் கோயிலுக்கிட்ட ஒரு ஆலமரம் இல்லை, அது ஒரு ஒழுங்கேக்கலால போற எங்கட வீடு உண்டு, அங்க ஒண்ணும் இல்ல.
சும்மா இல்லை.
எல்லாருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம், சொல்லுங்க.
எல்லாருக்கும் நத்தார் தின வாழ்த்துக்கள். இந்த பாடல்
அது மாதிரி உங்களுக்கும் உருத்தாகட்டும்.
உங்களுக்கு பாலம்புறப்பு வாழ்த்துக்கள்.
மலரக்கா, நீங்க தானே மலர் மொன்றியல் இல்ல?
இல்ல இல்ல.
ம்.
அது மற்ற
இது என்னன்னா அந்த இது காய்ச்சி கொண்டு வந்த நீங்க எனக்கு வரையலாம போயிட்டு.
நீங்க சுவிசா மல்றாக்கா நீங்க?
ஆமா.
Okay okay.
என்னண்டா இது என்ன சொல்ல வந்தனா என்றால் இந்த
சுவிஸ் மல்றாக்கா. இருபத்தரிசியில எத்தனை மோதம் முடிக்கலாம் ஒண்ணு குழப்பணும் உங்களை. எனி முடிகிற நேரம் நான் இப்படித்தான் ஏதாவது சொரிக்க சொல்லிருப்பேன்.
இதை முடிக்காட்டா இதைத்தான் கதைச்சு சனத்தை ஓட எனக்கு. என்னன்னா நான் என்ன சொல்ல வந்தேன் என்றால், இல்ல டாக்டர் சத்தியமூர்த்தி வந்து எலெக்ஷன்ல நிக்கிறதுக்கும் ஒரு காலத்துல ட்ரை பண்ணப்பட்டது. அது இங்க புலம்பெயர் தமிழர்களால அது விமர்சனத்துக்குள்ளாயினது. ஒரு அது எந்த காலப்பகுதி என்ன எனக்கு ஞாபகம் இல்ல. சில பல
எனக்கு தெரியும் தெரியும். நான் நினைக்கிறேன் 97 98 அதுக்கு உயரங்கானான்னு சொல்லி செக் பண்ணிட்டேன்.
இப்ப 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 97 98 இல்ல, இப்ப கோத்தபாய அரசாங்கம் இருக்கும் போது நீங்க மக்களை குழப்பாதீங்க.
அவன் கட்சியாலே என்ன அவன்
என்ன பண்றாக்கா மல்றாக்கா, நீங்க இப்ப இப்ப அறிவுரை சொல்ல வந்தீங்கன்னா நான் இப்ப முடிக்கிற ஆட்டத்துல இருக்கேன். நான் சிரிச்சு கொண்டு அனுப்பேன். அதான் நீங்க
கன்ஃபியூஸ் நிக்கிறீங்க சனத்தை.